ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்த உடனேயே முக்தியை அருளும் ஆன்மீக தலமாகவும் விளங்குவது திருவண்ணாமலை. இங்குள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் நடைபெறும் மிக முக்கியமான விழாக்களில் முதன்மையானது கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா ஆகும். கார்த்திகை தீபத் திருநாள் அன்று மாலையில் கோவிலில் பின்புறம் உள்ள ரெண்டாயிரத்தி அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட அண்ணாமலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் அன்றைய தினம் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது முக்தியை தரும் என்று நம்பிக்கை. திருவண்ணாமலை தீபத் திருவிழா நடத்தப்படுவதற்கு புராணங்களில் பல கதைகள் சொல்லப்படுகின்றன. புராண கதைகளின்படி சிவபெருமான் ஜோதி வடிவமாக மகாவிஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் காட்சி அளித்த திருநாள் திருக்கார்த்திகை தீபத் திருநாளாகும். அதே போல அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டதும் இதே நாளில்தான் என்று சொல்லப்படுகிறது. சிவபெருமானை எப்பொழுதும் பிரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கிரிவலம் வந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் எட்டு இடங்களில் ஜோதி வடிவம் உள்ளிட்ட எட்டு விதமான ரூபங்களில் திருக்காட்சி அளித்தும் தனது உடல் சரிபாதியை அம்பிகைக்கு அளித்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தந்ததும் திருக்கார்த்திகை தீபத் திருநாளில்தான் என்று சொல்லப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட கார்த்திகை தீபத் திருநாள் இந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை வருகிறது. அதனை முன்னிட்டு திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி துவங்கி டிசம்பர் மூன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த விழா குறிப்பிட்ட அட்டவணை விவரங்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி நான்கு திங்கள் கொடியேற்றம். நவம்பர் இருபத்தி ஏழு வியாழன் வெள்ளி கற்பக விருட்சம் வெள்ளி காமதேனு வாகனம். நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளி ரிஷப வாகனம். நவம்பர் இருபத்தி ஒன்பது சனி வெள்ளி ரதம். நவம்பர் முப்பது ஞாயிறு பஞ்சமூர்த்திகள் மகாரதம். டிசம்பர் மூன்று புதன் பரணி தீபம் காலை நான்கு மணி, மகாதீபம் மாலை ஆறு மணி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.